சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய ஆரோக்கியத்தை நேரடியாக பாதிப்படைய வைக்கக்கூடிய ஒரு விடயத்தை பற்றிய காணொளியாக இன்றைய காணொளி இருக்கப் போகிறது. உங்களுக்கு தெரியும், ஐரோப்பாவிலே தற்பொழுது கோடை காலம் ஆரம்பித்திருக்கிறது. கோடை காலம் என்றாலே ஐரோப்பாவில் வசிக்கக்கூடியவர்களுக்கு அலாதி சந்தோஷம். வெளியில் கடற்கரைகளிலும் ஆற்றங்கரைகளிலும் சென்று சூரிய ஒளியினை அவர்கள் அனுபவிப்பார்கள். சுவிட்சர்லாந்தை பொறுத்தமட்டில் கடல் இல்லை, இருந்தாலும் ஆற்றங்கரைகள் இருக்கிறது. அந்த ஆற்றங்கரைகளிலே சென்று சூரிய ஒளியினை அவர்கள் அனுபவிப்பார்கள். அப்படி சூரிய ஒளியினை அனுபவிக்கின்ற பொழுது அவர்கள் உடலில் நிச்சயமாக சன் கிரீம் எனப்படுகின்ற அந்த கிரீமை தடவுவார்கள். ஆனால் எங்களுடைய தோள்களுக்கு அது தேவையில்லை. பெரும்பாலான எம்மவர்கள் அதை பயன்படுத்துவதும் இல்லை. காரணம், எங்களுடைய தோல் இயற்கையாகவே சூரியனில் இருந்து வெளிவரக்கூடிய புற ஊதா கதிர்களுக்கு பழக்கப்பட்டு போன ஒரு தோலாக இருக்கிறது. ஆனால் வெள்ளையர்களுடைய தோல் அப்படி அல்ல. அவர்கள் நிச்சயமாக சன்கிரீமை பயன்படுத்தியே தீருவார்கள். அப்படிப்பட்ட சன்கிரீம் தொடர்பானதும் அதில் இருக்கின்ற ஆபத்துக்கள், முக்கியமாக குறிப்பிட்ட ஒரு இணையதளத்தில் விற்கப்படுகின்ற சன்கிரீமில் இருக்கின்ற ஆபத்துக்கள் தொடர்பாகவும் அண்மையில் சுவிட்சர்லாந்தில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. TEMU என்கின்ற இணையதளம் நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்ட இணையதளமாக இருக்கும். சுவிட்சர்லாந்தில் அண்மை காலமாக ஆன்லைன் வர்த்தகங்கள், அதாவது ஆன்லைன் மூலமாக கொள்வனவு செய்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு வருவதாக அண்மைய ஆய்வுகள் தெரிவிக்கின்றது. சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய பாதிக்கும் மேற்பட்டவர்கள் TEMU என்கின்ற இணையதளம் மூலம் ஏதாவது ஒரு பொருளை ஏனும் ஆர்டர் செய்து பெற்றிருப்பார்கள். இவ்வாறு தினமும் பல்வேறு வாடிக்கையாளர்களை கவர்ந்திருக்கக்கூடிய TEMU இணையதளத்தில் விற்கப்படுகின்ற சன்கிரீம்கள் தொடர்பான அதிர்ச்சி ஊட்டுகின்ற ஒரு ஆய்வு வெளியாகி இருக்கிறது. அது என்ன விடயம்? TEMU என்கின்ற இணையதளம் அல்லது அப்ளிகேஷன் சுவிட்சர்லாந்தில் மிக வேகமாக பிரபலமடைவதற்கான காரணம் என்ன? இது போன்ற தகவல்களை இன்றைய காணொலியில் முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். வணக்கம், நான் உங்கள் தேவாமதன். இது சுவிஸ் தமிழ் டிவியின் தகவல் அறிவோம் பகுதி. இதுவரைக்கும் சுவிஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பான சுவிஸ் வாழ் உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவை தருவீர்கள் என்று நம்புகிறோம். உங்களுடைய ஆதரவு இது போன்ற சுவிட்சர்லாந்து தொடர்பான தகவல்களையும் செய்திகளையும் தொடர்ச்சியாக வழங்குவதற்கு எமக்கு உந்துதலாக இருக்கும். சரி உறவுகளே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
TEMU என்கின்ற இந்த இணையதளம் சுவிட்சர்லாந்தில் மிக குறுகிய காலத்தில் மிக வேகமாக பிரபலமடைவதற்கான காரணம் என்ன? நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடியவர்களில் ஒவ்வொரு வினாடியும் குறைந்தது ஒருவரேனும் TEMU இணையதளம் மூலமாக ஏதாவது ஒரு பொருளை கொள்வனவு செய்து கொண்டிருப்பதாக அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் தெரிவிக்கிறது. இதற்கு முக்கியமான காரணமாக நாங்கள் சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய விலைவாசியைத்தான் குறிப்பிட வேண்டும். உதாரணமாக இந்த சன் கிரீம்களை எடுத்துக்கொண்டாலே வெளியிடங்களில் வாங்குகின்ற பொழுது அதிக விலை விற்கப்படுகிறது. குறிப்பாக மருந்தகங்களில் அல்லது வேறு அங்காடிகளிலே சன் கிரீம்களை கொள்வனவு செய்கின்ற பொழுது அதற்கு அதிக விலை கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இந்த TEMU இணையதளத்தை பொறுத்தமட்டில் மிக குறைந்த விலையிலே, மிக மலிவான விலையிலே சன்கிரீம்களை விற்பனை செய்கிறது. எனவே மக்கள் அதனை விரும்பி வாங்குவதற்காக அலைமோதுகிறார்கள். இது சன்கிரீமுக்கு மாத்திரமல்ல, ஏனைய பொருட்களுக்கும் பொருந்துகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையில் TEMU இணையதளம் மூலம் விற்கப்படுகின்ற பொருட்கள் தரமானவையா என்கின்ற கேள்விக்கு ஏற்பால் சுகாதாரத்தன்மை வாய்ந்தவையா என்ற கேள்வியை நாங்கள் முக்கியமாக கேட்க வேண்டியிருக்கிறது. பொதுவாக இந்த TEMU என்கின்ற இணையதளத்தில் விற்கப்படுகின்ற சன்கிரீம்களிலே அதிக சூரிய ஒளி பாதுகாப்பு இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். சன் புரொடெக்ஷன் ஃபேக்டர் என்று சொல்லுகிறார்கள். இந்த சன் புரொடெக்ஷன் ஃபேக்ஷன் அதிக அளவில் இருப்பதாக நம்பி அந்த இணையதளங்களிலே விற்கப்படுகின்ற சன்கிரீம்களை எம்மவர்கள் மிக குறைந்த விலையிலே வாங்குகிறார்கள். உண்மையில் அங்கு குறிப்பிடப்பட்டிருப்பதைப் போல SF அளவு சரியாக இருக்கிறதா என்பதை பரிசோதிப்பதற்காக சுவிட்சர்லாந்திலே அந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்வாறான அதிக சன் புரொடெக்ஷன் ஃபேக்டர் உள்ள சன்கிரீம்கள் வெறும் 2.85 சுவிஸ் பிராங்குகளுக்கு விற்பனை செய்யப்படுவதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே TEMU இணையதளங்களிலே விற்கப்படுகின்ற 10 வகையான சன்கிரீம்களை கொள்வனவு செய்து சுவிட்சர்லாந்தில் ஆய்வுகளுக்கு உட்படுத்துகிறார்கள். உண்மையில் அந்த ஆய்வுகளின் முடிவுகள் அதிர்ச்சி ஊட்டும் விதமாக இருக்கிறது. அங்கு கலக்கப்பட்டிருக்கின்ற அந்த SF மூலக்கூறுகள் பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருப்பதாக கண்டுபிடிக்கிறார்கள். உண்மையில் சன்கிரீம் இல்லாமல் நீங்கள் சூரிய ஒளியிலே இருக்கின்ற பொழுது 10 நிமிடங்கள் நிச்சயமாக சூரிய ஒளியினை தாக்குப்பிடிக்க முடியும். 10 நிமிடங்களுக்கு பிறகு உங்களுடைய தோல் மெதுவாக எரிய ஆரம்பிக்கும். அந்த வேளையிலே உங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காகத்தான் இந்த சன்கிரீம்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. அவ்வாறு பாதுகாப்பினை வழங்கக்கூடிய விடயத்தினைத்தான் SPF என்று சொல்லுகிறார்கள், சன் புரொடெக்ஷன் ஃபேக்டர். 10 நிமிடங்களுக்கு பிறகு உங்களுடைய தோலை சூரிய ஒளியிலிருந்து, அதாவது சூரிய ஒளியிலிருந்து வெளிவரக்கூடிய புற ஊதா கதிர்களிலிருந்து உங்களுடைய தோலை எவ்வளவு நேரம் பாதுகாக்கிறது என்பதைத்தான் இந்த SPF குறிப்பிடுகிறது. அந்த வகையில் TEMU இணையதளங்களிலே விற்கப்படுகின்ற சன்கிரீம்களில் இந்த SPF என்பது அதிகளவில் இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். முக்கியமாக 30, 50, 100 என குறிப்பிட்டு மிக குறைந்த விலையில் விற்பனை செய்கிறார்கள். அதிகளவு SPF உள்ள சன்கிரீம்களை மிக குறைந்த விலையில் வாங்கி பூசிக்கொள்ளுகிறார்கள். காரணம், அதிக அளவு நேரம் வெயிலில் தாக்கு பிடிக்கும் என்பதற்காக இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு இந்த சன்கிரீம்களிலே SPF என்கின்ற விடயத்தினை எதற்காக குறிப்பிடுகிறார்கள் என்ற விடயம் உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். சரி, இனி சுவிட்சர்லாந்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் அதன் முடிவுகள் தொடர்பாக வரலாம். சுவிட்சர்லாந்திலே தெமுவில் விற்கப்படக்கூடிய 5 வகையான சன்கிரீம்களை கொள்வனவு செய்து ஆய்வுகளுக்கு உட்படுத்துகிறார்கள். ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் அதனுடைய முடிவுகளை பார்க்கின்ற பொழுது அதிர்ச்சி ஊட்டும் விதமாக இருக்கிறது. அங்கு குறிப்பிடப்பட்ட விடயங்களில் 1% பாதுகாப்பு மாத்திரமே அந்த கிரீம்களில் இருப்பதாக ஆய்வினுடைய முடிவுகள் மூலம் தெரிய வந்திருந்தது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சூரிய ஒளியிலிருந்து அதிக நேரம் தாக்கு பிடிக்கக்கூடிய சன்கிரீம்கள் என்று சொல்லி விற்பனை செய்யப்பட்ட அந்த சன்கிரீம்களில் மிக குறைந்த நேரத்திலேயே தாக்கு பிடிக்கக்கூடியவாறு இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு ஆபத்தான விடயம் என்று சுவிட்சர்லாந்து ஆய்வாளர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இவ்வாறான போலியான தகவல்கள் பொறிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்ற சன்கிரீம்களை நீங்கள் இணையதளங்களிலே வாங்கி பயன்படுத்துகின்ற பொழுது அது உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பை தர முடியாது என்கின்ற விடயத்தினையும் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது மாத்திரமல்லாமல் பக்க விளைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் மாத்திரமல்லாமல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இது மாத்திரமில்லாமல் பரிசோதிக்கப்பட்ட 2 கிரீம்களில் தோல் அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல் இருந்ததாகவும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடியவர்கள் இவ்வாறான மலிவான இணையதளங்களிலே பொருட்களை வாங்குகின்ற பொழுது, முக்கியமாக அழகு சாதன பொருட்களை வாங்குகின்ற பொழுது மிகவும் அவதானமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. குறித்த இந்த ஆய்வின் மூலம் சன்கிரீம்களில் கலக்கப்பட்டிருக்கக்கூடிய ரசாயனங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருந்தது. இது சன்கிரீம்களுக்கு மாத்திரம் பொருந்தாது, ஏனைய அழகு சாதன பொருட்களுக்கும் பொருந்தக்கூடியவாறுதான் இருக்கும் என்பது போல ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடியவர்கள் இவ்வாறான மலிவான இணையதளங்களிலே முக்கியமாக அழகு சாதன பொருட்களை வாங்குகின்ற பொழுது அவதானமாக இருக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். சரி, சுவிட்சர்லாந்தில் இவ்வாறான ரசாயனங்கள் கலந்து விற்பதை தடை செய்ய முடியாதா, அல்லது சுவிட்சர்லாந்து அரசாங்கம் இதற்கு எவ்வாறு அனுமதி அளிக்கிறது என்ற கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். உண்மையில் சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தகம் தொடர்பான வழிகாட்டுதல் இவ்வாறான ஆன்லைன் வர்த்தகங்களுக்கு பெருமளவு பாதிப்பை ஏற்படுத்தாது என்று சொல்லுகிறார்கள்.
காரணம், தனிப்பட்ட ஒரு நபரினால் நேரடியாக பொருட்களை ஆர்டர் செய்து பெற்றுக் கொள்ளுகின்ற காரணத்தினால் இவ்வாறான கட்டுப்பாடுகள் இதற்கு பொருந்தாது என்று சொல்லுகிறார்கள். எனினும் சுகாதாரத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாரியளவு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய போலியான பொருட்கள் இணையதளங்களில் விற்கப்படுவதை நீங்கள் அறிந்தால் அது தொடர்பாக முறைப்பாடு செய்வதற்கான வசதிகளும் இருக்கின்றது. TEMU தொடர்பான இந்த சன்கிரீம் விடயத்திலே அவர்கள் ஒரு முறைப்பாட்டை வைத்திருக்கிறார்கள். ஆராய்ச்சியாளர்கள் அதனை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதன் பிற்பாடு TEMU அத்தனை பொருட்களையும் திரும்ப பெற்றிருக்கிறது. எனவே இவ்வாறான தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களை மலிவான இணையதளங்களிலிருந்து பெறும்போது மிகவும் அவதானமாக இருங்கள். இவ்வாறான பொருட்களை நீங்கள் மருந்தகங்களிலோ அல்லது சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய வேறு அங்காடிகளிலோ வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த தகவலோடு மீண்டும் மற்றுமொரு விழிப்புணர்வு தகவலோடு சந்திக்கின்றோம். வணக்கம்.